ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இரவு சாப்பாடு ஆட்டு ஈரல் வறுவல், சாம்பார், சப்பாத்தி. பாருங்கள், இது வந்து சூப்பரான ஃப்ரெஷ்ஷான ஆட்டு ஈரல். அது வந்து நான் நல்லா மொள நல்ல மிளகாய் தூள் போட்டு நல்லா பெரட்டி வச்சுருக்கேன். இந்த சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். அதுமாதிரி சாம்பார் வச்சுருக்கேன். சாம்பாரோட இது காட்டில் தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ செம்மையான ஒரு டேஸ்டான சாப்பாடு தான். இந்த ஆட்டு ஈரல் வந்து உடம்புக்கு நல்லது, ரத்தம் ஊறும், பிளட்டுக்கெல்லாம் சூப்பரானது. நாங்கள் சாப்பிட்டு வரோம். சரியா? என்னுடைய சேனலை பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மக்களை உங்களோட சப்போர்ட் முக்கியம். Okay, tata, bye friends. யாருக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் பிடிக்கும்.